இந்த உலகத்துல நம்ம கண்ணுக்கு தெரியாத பல ஆச்சரியங்கள் இன்னமும் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இது. கிட்டத்தட்ட பதினாலு மணி நேரம் தண்ணிக்கடியில இருந்து ஒரு பதினெட்டு மாசமே ஆன குழந்தை உயிர் பொழைச்சிருக்கு. இது எப்படி சாத்தியம்? யூஎஸ்ல ஸ்பானிஷ் ஃபோக் அப்படின்ற ஒரு ரிவர் இருக்கு. மார்ச் டூ தௌசண்ட் பிப்டீன் ஒரு ஃபிஷர்மேன் அந்த ரிவர்ல ஒரு கார் தலைகீழ மிதக்கிறத பாக்குறாரு. அதை பார்த்த உடனே போலீஸ்க்கும் ஃபயர் ஃபைட்டர்ஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்றாரு. அவங்க வந்து தண்ணியில குதிச்சு பார்க்கும்போது அந்த காருக்குள்ள எந்த மூவ்மெண்ட்டுமே இல்லை. பட் திடீர்னு ஹெல்ப் மீ ஹெல்ப் மீன்னு ஒரு ஃபீமேல் வாய்ஸ் கேட்டிருக்கு. உள்ள யாரோ உயிரோட இருக்காங்கன்னு அந்த காரை ஃபிளிப் பண்ணி பார்க்கும்போது அந்த காருக்குள்ள இருந்தது பதினெட்டு மாச குழந்தை லில்லி கிராஸ்பெக். அந்த காரை ஓட்டிட்டு வந்தது லில்லியோட அம்மா. அவங்க அந்த இடத்துல இறந்து போயிருக்காங்க. அவங்களோட இறந்து போன உடல் அந்த கார்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அந்த கார் கிராஷ் ஆகி கிட்டத்தட்ட பதினாலு மணி நேரம் தண்ணிக்குள்ளேயே இருந்திருக்கு. அதனால லில்லியோட அம்மா அந்த தண்ணியில மூழ்கி இறந்து போயிருக்காங்க. ஆனா பதினெட்டு மாசமே ஆன அந்த குழந்தை எப்படி உயிரோட தப்பிச்சது? பட் அதெல்லாம் இருக்கட்டும், ஹெல்ப் மீ ஹெல்ப் மீன்னு அந்த காருக்குள்ள இருந்து வந்த வாய்ஸ் யாரோடது? பதினாலு மணி நேரம் தண்ணிக்குள்ளேயே இருந்து உயிரோட வந்த அந்த குழந்தைய ஒரு பெரிய மிராக்கிள் தான். ஆனா ஹெல்ப் மீ ஹெல்ப் மீன்னு உள்ள இருந்து கத்துனது யாரோட வாய்ஸ்னு இப்போ வரைக்கும் மர்மமா இருக்கு. இந்த உலகத்துல நம்ம கண்ணுக்கு தெரியாத பல ஆச்சரியங்கள் இன்னமும் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இது. இந்த வீடியோ பத்தின உங்க ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.